Srimathi TV செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கே. புதுப்பட்டியில் அதிமுக 54ஆம் ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டத்தில் திரளான தொண்டர்கள் பங்கேற்றனர். அரிமளத்தை தனி தாலுகாவாக முதன் முதலில் சட்டமன்றத்தில் பேசியது நான் தான் என மாவட்ட செயலாளர் PK Vairamuthu. Pudukkottai மாவட்டம் அரிமளம் அருகே கே. புதுப்பட்டி கடைவீதியில் அதிமுக கழகத்தின் 54வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் பொதுக்கூட்டம் புதுக்கோட்டை அதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தமிழக வீட்டு வசதி வாரிய தலைவருமான PK Vairamuthu தலைமையில் நடைபெற்றது. இதற்கு முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் MLAவுமான ராஜநாயகம், கழக செய்தி தொடர்பாளர் அப்சரா ரெட்டி ஆகியோர் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினர். அரிமளத்தை தனி தாலுகாவாக அறிவிக்க முதன் முதலில் சட்டமன்றத்தில் பேசியது நான் தான் எனவும், அரிமளம் ஒன்றியத்தில் அதிமுக செய்த சாதனைகள் பற்றியும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளர் PK Vairamuthu விரிவாக பேசினார். மேலும் தமிழகத்தில் எடப்பாடியார் ஆட்சி அமைய அதிமுக தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என சூளுரைத்தார். மேலும் அதிமுக செய்தி தொடர்பாளர் அப்சரா ரெட்டி பேசுகையில், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநங்கையாக இருந்தாலும் மக்கள் பணி செய்வதற்கு நல்ல எண்ணம் இருந்தால் அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். மேலும் அதிமுகவில் மட்டும்தான் அடிமட்ட தொண்டர்கள் கூட சட்டமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், முதலமைச்சராகலாம். அதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்வில் அரிமளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்ட அதிமுக மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும், இந்த தொண்டர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 89 இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார்கள். அவர்கள் பொறுப்பேற்று 30 ஆண்டு காலமாக பொதுச் செயலாளராக இருந்தார்கள். இந்த இயக்கத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 91 முதலமைச்சர் அமர்ந்தார்கள். தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 4 முறை இந்த மீண்டும் திருமயம் சட்டமன்ற தொகுதியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நீங்கள் எல்லாம் ரெட்டலையில வாக்களித்து வேட்பாளரை புரட்சி தமிழர் யாரை நிறுத்துகின்றார்களோ அவர்கள் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏனென்றால் இருந்து இந்த இயக்கத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தை கட்டி காத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 1.5 கோடி தொண்டர்களை உருவாக்கிய இயக்கம் இயக்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த அம்மா மறைவுக்கு பிறகு 2 கோடி தொண்டர்களாக இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் நமது கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். நான் 2016 சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அரிமளம் ஒன்றியத்தை தனி தாலுகாவாக ஆக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நான் பேசியிருக்கின்றேன். அந்த குறிப்புகள் இன்னும் இருக்கின்றது. யாரோ ஒருத்தர் பேசுகின்றார் சட்டமன்றத்திலே, இல்லை நான் தான் அரிமளம் ஒன்றியத்தை தனித்தாலுகா ஆக்க வேண்டும் என்று சொல்லி திருமயத்திலே பேசியிருக்கின்றார். ஆனால் நீங்கள் குறிப்பெடுத்து பார்த்தால் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது நான் 2014 2011 16 இருக்கும் பொழுது அதை நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கின்றேன். அதே மாதிரி அரிமளம் பகுதியில் அந்த வனத்துறை 15,000 ஹெக்டேர் இருக்கு. அதை காகித தொழிற்சாலை கொண்டு வர வேண்டும், அங்கே வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது சட்டமன்றத்தில் பேசியிருக்கின்றேன். அதே மாதிரி இங்கே நமது புதுப்பட்டியிலே இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை 30 படுக்கை கொண்ட 24 மணி நேரம் செயல்படுகின்ற ஆரம்ப சுகாதார மாற்றுவதற்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பிறகு அதை கண்டிப்பாக தர உயர்த்துவதற்கு ஏற்பாடு செய்யும் என்பதை தெரியப்படுத்தி இங்கே நமது உசிலம்பட்டி கிராலிக்கோட்டை ஒரு பாலம், மொத்தம் 8 பாலம் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது முக்கியமாக திருமயம் தொகுதியிலே கொடுத்திருந்தேன். இங்கே நம்ம வன்னியம்பட்டி மணியம்பலம் பாலம், உசிலம்பட்டி கீழாளிக்கோட்டை இந்த பாலம், தேனி புதுப்பட்டியிலிருந்து ஏம்பல் அந்த பாலம் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராக கட்டப்பட்டது. இந்த மாதிரி பல்வேறு பாலங்களை கட்டி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியிலையும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்திலையும் செய்து கொடுத்திருக்கின்றோம். கல்லாம்பட்டியிலே இங்கே துணை மின் நிலையம் ஒன்று அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இது மாதிரி பல்வேறு திட்டங்களை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக 26 கண்டிப்பாக பொறுப்பேற்று அவர்கள் வந்தவுடன் நமது திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொடுக்கும். என்றென்று பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது திருமயத்தின் தொகுதிக்கு காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தேன். அனைத்து கிராமங்களுக்கும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அன்று 301 கோடி ரூபாயை ஒதுக்கி இன்று தொகுதி முழுக்க அனைத்து கிராமங்களுக்கும் இந்த காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் வருகின்றது. இது மாதிரி பல்வேறு பணிகளை செய்வதற்கு நீங்களெல்லாம் புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லாம் ரெட்டலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் எப்பவுமே என்ன சொல்வாருன்னா, பாலினம் ஒரு தடை கிடையாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநங்கையாக இருந்தாலும் மக்கள் பணி ஆற்றுவதற்கு நல்ல எண்ணம் இருந்தால் யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அண்ணன் எப்பவுமே ஊக்கப்படுத்துவார். அதே போல மதுரை மாநாட்டை தொகுத்து வழங்குறதுக்கு நிறைய போராட்டங்கள் மீறி நிறைய இன்னல்களை மீறி நான் வந்து ஒரு மனு கொடுக்கும் போது மதுரை மாநாட்டு கூட தொகுத்து வழங்க வாய்ப்பு கொடுத்த ஒரே ஒரு தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான். நான் ஏன் இவ்வளவு விரிவாக சொல்றேன் என்றால் அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். யாரு வேணாலும் பொறுப்புக்கு வரலாம், யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், உங்களில் யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வரலாம். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் சிவா அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஆற்றல் மிகு என் சகோதரர்.